மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சி அலுவலக வாயிலில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம் சார்பாக திருப்பூரில் நடைபெற்ற சங்கத்தின் மாநில செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தமிழக அரசு இதுவரை கோரிக்கைகள் எவற்றையும் நிறைவேற்றாமல் இருந்து வருவதால் தமிழக அரசின் இந்த போக்கினை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுவது என்ற முடிவின்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் தமிழரசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் பனிரண்டு கோரிக்கைகளை முன்வைத்தனர். தமிழக முதல்வரின் தேர்தல் வாக்குறுதியின்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும், புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை களைய வேண்டும், மருத்துவ காப்பீட்டை விருப்பமுள்ளவர்களுக்கு மட்டும் செயல்படுத்தி மற்றவர்களுக்கு மருத்துவ படியாக மாதம் ஆயிரம் வழங்கிட வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு காலம் வரை ஊதியம், ஓய்வூதியம், பணி, கோடை ஆகியவை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓய்வூதியம் வழங்குவதாக
தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு சங்கத்தினுடைய மாநில மைய முடிவின்படி இன்றைக்கு தமிழகம் பூராவும்.
தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்று. வயது முடிந்தது முதல் எழுபது வயது முடிந்தது முதல் கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவதாக.